ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான சுவையில் சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, பணியாரத்தோட சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம் வந்து முழுசு முழுசாக தொளிச்சு வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துட்டு அது கூட நாலு வரமிளகாய் சேர்த்து நல்லா ரெண்டு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதோட கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறினதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி பழம் குட்டி குட்டி தக்காளி பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாதி தக்காளி வந்து வெந்து வரணும், அந்தளவுக்கு வந்து கிளறிக்கலாம். கிளறினதுக்கு அப்புறமா நல்லா பாதி அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்து ஒரு ரெண்டு மூணு கிளறி கிளறி விட்டுக்கலாம். அதிகமாக தேங்காய் வந்து வணங்க வேண்டாம். கிளறி விட்டுட்டு அதோட கூட ஒரு ரெண்டு மூணு கொத்து கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையும் ரெண்டு கிளறு கிளறிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா சில்லுன்னு ஆற விடுங்க. ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சுவை வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இஞ்சிலாம் சேர்க்குறதால ஈஸியாக ஜீரணமும் ஆயிரும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் கடுகு, உளுந்தம்பருப்பு சே வரமிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், டேஸ்டியான சுவையில் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இட்லி சுட்டு இல்லை தோசையே சுட்டு இந்த சட்னி சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். பணியாரத்துக்கு இன்னுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.